அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு இன்றைய அரசியல் ரியாக்ஷன் செய்ய முடியாத நிலை அண்ணாமலை ஃபீலிங் யார் காதல பூ சுத்திர காயத்ரி ரகுராம் காட்டம் தன் வாழ்க்கையில் கடந்த மூன்று ஆண்டுகள் மிகவும் கடினமான காலம் மூன்று ஆண்டுகள் கஷ்டப்பட்டு தான் தலைவர் பதவியில் அமர்ந்துள்ளேன் எனவும் அரசியலில் இருக்க வேண்டுமா என்று எண்ணம் மனதில் தோன்றியது உண்டு எதற்கும் ரியாக்ஷன் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன் என பேசியிருந்தார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த நிலையில் எல்லாமே அண்ணாமலைக்கு ஓசியல் கிடைத்தது எனவும் யார் காதல பூ சுத்திர என விமர்சித்துள்ளார் நடிகையும் அதிமுக நிர்வாக ಗಾಯತ್ರಿ ರಘುರಾಮ್ கோவை குஜராத் சமாஜத்தில் இன்று தன்னார்வலர்கள் கூட்டம் நடந்தது நிகழ்ச்சியில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார் நிகழ்ச்சியில் பேசிய அவர் கோவை பாராளுமன்ற தொகுதியில் தேர்தலுக்கு பணியாற்றிய போது பாஜக களப்பணியாளர்கள் இருபத்தி நாட்கள் மக்களை நேரடியாக சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டனர் மக்கள் அருகில் செஞ்சு அவர்களின் மனநிலையை நிலையை அறிந்து கொள்ள முடிந்தது இதில் பல சம்பவங்களை அனைவரும் சந்தித்தீர்கள் பல முறை பலர் போலீஸ் நிலையங்களில் அமர வைக்கப்பட்டனர் அது போன்ற நேரங்களில் எல்லாம் எனக்கு தகவல்கள் பலரிடம் வர வந்து கொண்டிருந்தது கோவை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக என்று சொல்லக்கூடாது பாஜகவினர் பணத்துக்காகவோ பதவிக்காகவோ எதையும் எதிர்நோக்குபவர்கள் அல்ல நாட்டு முன்னேற்றத்தை மட்டும் கொன்று உழைப்பவர்கள் பாஜக தலைவர்கள் பலர் சொத்துக்களை இழந்துள்ளனர் நாம் சில நேரம் கால்களை பின்னால் வைக்க நேரிடும் சில சமயம் காலை முன்னால் வைக்க வேண்டும் எப்போது முன்னால் வைக்க வேண்டும் எப்போது பின்னால் வைக்க வேண்டும் என்பது தெரிய வேண்டும் அரசியல் சகிப்புத்தன்மை பொறுமை சமரசம் மூன்றும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் எப்போதும் எதிர்க்கட்சியினர் மட்டுமல்ல நமது கட்சியில் இருப்பவர்கள் கூட குறை கூறி கொண்டு தான் இருப்பார்கள் அரசியலில் இருக்க வேண்டுமா என்ற எண்ணம் மனதில் தோன்றியது உண்டு எதற்கும் ரியாக்ஷன் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன் அனைத்தையும் சகித்துக்கொள்ளும் தன்மை வேண்டும் எப்போதும் ஐந்தாவது கீரலும் செல்லக்கூடாது முதல் கீரலேயே சென்று கொண்டும் இருக்கக்கூடாது அரசியலில் இருக்க வேண்டுமா என்ற எண்ணம் மனதில் தோன்றியது உண்டு எதற்கும் ரியாக்ஷன் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன் தனித்தன்மை இழக்காமல் இருக்க வேண்டும் என்றால் கட்சியில் இணையாமல் செயல்பட வேண்டும் தனி மனிதனாக சமுதாயத்திற்கு வேலை செய்து கிடக்கும் மகிழ்ச்சி எதற்கும் ஈடாகாது என் வாழ்க்கையில் கடந்த மூன்று ஆண்டுகள் மிகவும் கடினமான காலம் மூன்று ஆண்டுகள் கஷ்டப்படுத்தான் தலைவர் பதவியில் அமர்ந்துள்ளேன் எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேச வேண்டிய அவசியமில்லை என கூறினார் இந்நிலையில் எல்லாமே அண்ணாமலைக்கு ஓ கிடைத்தது எனவும் யார் பூ சுத்தர என விமர்சித்துள்ளார் நடிகையும் அதிமுக நிர்வாகியுமான காயத்ராகுராம் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் எல்லாம் ஓசியில் அவனுக்கு கிடைத்தது அது எவ்வளவு கடினமானது மிகவும் கடினமானது ஜோக்கர் மூன்று வருடங்கள் பத்தாயிரம் கோடிகள் ஓசி போஸ்டிங் தானே நீ யாரை ஏமாற்றுகிறாய் யார் காதல பூசுத்திர என பதிவிட்டுள்ளார் இந்த பதிவை அதிமுக பகிர்ந்து வரும் நிலையில் கமெண்டில் விமர்சித்து வருகின்றனர் பாஜகவினர் நன்றி